வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வர அப்டேட்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் இருக்க இது மிகவும் அவசியங்க. தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா TET ஆசிரியர்களுடைய பணி நியமனத்தை குறித்து ஒரு தீர்ப்பு வெளியாகியிருக்கு. இதை பற்றி ஒரு முழுமையான தகவலை பார்க்கலாம். இந்த தீர்ப்பில் வெளியான திடீர் திருப்பங்களை பற்றியும் இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். அமைச்சர் வெளியிட்டுள்ள அதிர்ச்சி செய்தியை பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோங்க. TET ஆசிரியர்கள் நியமனம் கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டிலிருந்து தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய கோளாறாகவே இருக்குது. ஸோ பட்டதாரி ஆசிரியர்கள் முதல் TET ஆசிரியர்கள் வரை அனைத்து தரப்பட்ட ஆசிரியர்களுக்குமே அரசுடைய செயல்கள் வந்து பிடிக்கவில்லை. ஆசிரியர் சங்கங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஜாக்டோஜியோ உள்ளிட்ட சங்கங்களும் போராட்டங்களை நடத்துகிறதா சொல்லியிருக்காங்க. அடுத்தடுத்து போராட்டங்கள் தமிழகத்தில் ஆசிரியர் சங்கங்கள் மூலமாக தொடர்ந்து நடைபெறும் அப்படின்றத வலியுறுத்தி சொல்லியிருக்காங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா TET ஆசிரியர்களுடைய நியமனம் கேள்விக்குறியாக்கப்பட்டிருக்கு. அமைச்சர் வந்து கூறிய பதில், தமிழகத்தில் நிதிச்சுமை காரணமாக சென்ற ஆண்டு இருந்த வேக்கன்சிஸை விட இந்த ஆண்டு பாதியாக குறைத்து விட்டோம் அப்படின்ட்டு சொன்னது வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர்கள் மத்தியில் இனிமே ஆசிரியர் பணி கிடைக்குமான்ற அளவுக்கு கனவாயிடுச்சு. ஸோ இந்த எதிர்பார்ப்போடு இருக்கிற ஆசிரியர்கள் மத்தியில் இந்த மாதிரி சொன்னது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி ஆக்கிடுச்சு. நிதியுதவி பெறும் பள்ளிகளுக்கும் விரைவில் காலை உணவு திட்டம். தமிழகத்தில் உள்ள அரசு நிதி உதவி பெறும் பள்ளிகளுக்கும் காலை உணவு திட்டம் விரைவில் விரிவுபடுத்தப்படும் என்று பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வலியுறுத்தினார். சென்னை சைதாப்பேட்டையில் உள்ள திறந்த பல்கலைக்கழக வளாகத்தில் புதன்கிழமை நடைபெற்ற பள்ளிக்கல்வித்துறை நேரடி நியமன வட்டார கல்வி அலுவலர்கள் சங்க கூட்டத்தில் அவர் பேசியதாவது, ஆசிரியர் பணியிடங்களை அதிக எண்ணிக்கையில் நிரப்ப வேண்டும் என்பதில் மாற்று கருத்தில்லை. நிதி அமைச்சகத்திடம் காலி பணியிடங்களை கொடுக்கின்றோம். அவர்கள் நிதி சுமைக்கு ஏற்ப பணியிடங்களை நிரப்புகின்றனர். காலை உணவு திட்டத்தை பொறுத்தவரையில் அரசு நிதி உதவி பெறும் பள்ளிகளுக்கும் பரிசீலிக்க முதல்வர் திட்டமிட்டு வருகிறார். இந்த விஷயத்தில் சாதகமான அறிவிப்பு பட்ஜெட் கூட்டத்திலிருந்து வெளியாக வாய்ப்பிருக்கு. தைவானில் ஊக்கத்தொகையுடன் உயர்கல்வி படிப்பதற்கு இந்தியாவில் மூன்று மாணவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். அதில் இருவர் தமிழகத்தை சேர்ந்த அரசு பள்ளி மாணவர்கள். மேலும் வரலாறு பாடத்தில் அறுநூறுக்கு அறுநூறு மதிப்பெண்களை கொடுத்ததும் அரசு பள்ளி தான். அரசு பள்ளிகளை தன்னிறைவு பெற்ற பள்ளிகளாக வைத்திருக்க வேண்டும் என்றார். முன்னதாக தேசிய அளவில் நடைபெற்ற பள்ளி மாணவர்களுக்கிடையே ஆன நவீன தொழில்நுட்பம் சார்ந்த போட்டியில் கலந்து கொண்ட தொள்ளாயிரத்தி ஒன்பதாயிரத்தி நூற்றம்பது மாணவர்களில் நான்கு கட்ட தேர்வுகளுக்கு பிறகு இந்திய அளவில் முதல் பத்து பேரில் தேர்வு நடைபெற்ற கிருஷ்ணகிரி மாவட்டம் தளி மாதிரி மேல்நிலைப் பள்ளியைச் சேர்ந்த ப்ளஸ் டூ மாணவர் சுஜன் சைத்தே ஜோக்கு அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பாராட்டுகள் தெரிவித்திருந்தார். நேரடி நியமன வட்டார கல்வி அலுவலர்கள் சங்க பொதுக்குழு செயலர் தமிழ்மணி, பெற்றோர் ஆசிரியர் துணை சங்க தலைவர் முத்துக்குமார் உள்ளிட்டோர் மாவட்டங்களிலிருந்து நேரடி நியமன வட்டார கல்வி அலுவலர்கள் பங்கேற்றாங்க. ஸோ அமைச்சர் குறிப்பிட்டே சொல்லிட்டாரு, நிதிச்சுமை இல்லை, அதனால் வேகன்சிஸ் நாங்கள் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னது ஆசிரியர்கள் மத்தியில் ஒரு அதிருப்தி ஏற்படுத்தியிருக்கு. TET ஆசிரியர்களுடைய நியமனம் நடக்குமான்றது சந்தேகம்தான். விரைவில் அமைச்சர் பதிலளிப்பார்ன்றதை பார்க்கலாம். TRB மற்றும் பள்ளி கல்வித்துறை சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.